உயர் இறை நிலை கூற உன்னத உயர் இறைநிலை பெற்ற சிவசபையின் ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் வழங்குகின்றோம். உயர்நிலை உலகோர்க்கு பரவிடுவதன் நிஜ நிலையை நிஜ நிலை பெற்று நிழல் நிலையாய் உலாவரும் இகலோகத்தில் அந்நிஜத்தினை பறைசாற்றும் சபையில் நிழலாய் வாழ்பவர்கள் நிஜத்தினை உணர்கின்றார்கள் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். நித்திய நாள் துவக்க ஆசிதனை பிரபஞ்ச மகாசபை தொடர்புக்குள் இருக்கும் அத்தொடர்புக்கு அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். யாம் இடைவிடா இடைவிடா பொலிநிலை கொண்ட மாரிபோல் தொடர்நிலையாய் சபையோடு தொடர்மாறி கொள்பவர்கள் அவர்கள் இகலோகத்தில் மாறி நின்ற பொழுதும் மாற்றம் உள்ளுக்குள் நிகழ்வதை உணரச் செய்யும் அற்புத சபை பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையென்று சபையோடு இணைந்திருக்கும் கிளை இல் நிலை கொண்ட சபைகளுக்கெல்லாம் அவ்வை நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்து தவம் ஏற்றி ஆசி வழங்குகின்றோம். இறைநூல் தாங்கும் இடைவிடா மாறிபோல் இறைநூலிலிருந்து ஆசிகள் தன் திருவாயால் உதிர்க்கும் எம் சீடன் உள்ளமதிலிருந்து இல் சபையிலிருந்து ஆசிகள் வழங்கி அகமகிழ்வாய் அமர்கின்றோம் அவ்வை.